கோவில்பட்டி அருகே கழுகுமலை கழுகாசலமூர்த்தி திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜுவிடம் அதிமுகவில் இணைந்த கழுகுமலை மாற்றுக் கட்சி மற்றும் இளைஞர்கள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கழுகுமலை கழுகாசலமூர்த்தி திருக்கோவிலில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ சுவாமி தரிசனம் செய்தார். இதைத் தொடர்ந்து கழுகுமலை நகர செயலாளர் முத்துராஜ் தலைமையில் கழுகுமலையில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த இளைஞர்கள் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
கழுகுமலை முருகனுக்கு.
ஏய்
சதா சம்வத்சரம் தீர்க்கமாயுः.
என்ன என்ன இதை வச்சு நம்ம சரியாக்கிடலாம். என்ன கொஞ்சம் பின்னாடிண்ணே.
சரி, நீங்கள் போட போடல. இங்கே பாருங்க. டேய், இங்கே பாருங்க.
வருங்க அழகணும்.
இல்லை, சேர்த்து மொத்தமாக வாங்க. ம் ஃபோட்டோ.
பக்கத்தில் கட் பண்ணிடுவீங்க அதை.
நான் நான்.